தாத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க. என்னை பெத்த அம்மா ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினம்மா கூப்பிட்டு உரலுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி.
அந்த நல்ல வாக்கு சொல்லத்தான் தாயே.
இந்த மகளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். எந்த செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த விட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் விலகி ஆத்தா ஈஸ்வரி என் பிள்ளைக்கு மன நிம்மதியையும் மன நிறைவையும் கொடுக்கணும். துன்பமே வாழ்க்கைன்னு சொல்கிற மகளுக்கு துன்பத்தை தீர்த்து வைக்கணும். ஆத்தா ஈஸ்வரி சத்தியவா கட்டுப்பட்டு வாத்தா வாதாயி என்னை பெத்தம்மா கூப்பிடுங்க தாச்சி வாய் விட்டு. ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வாத்தா.
பார்த்தா தாயே என்னை பெத்தவளே வா, வந்து எனக்கு நல்ல வழியை காட்டு.
அந்த மக கண்ணீரை எப்போ தொடப்ப? கண்ணீர் மட்டும்தான் எங்கள் வாழ்க்கைன்னு சொல்கிற ஆத்தா ஈஸ்வரி ஒவ்வொரு நேரமும் என் பிள்ளை நரக வேதனை அனுப்பிட்டு வந்து உட்காந்துருக்க அந்த மக ஆத்தா ஈஸ்வரி.
கஷ்டத்தை தீர்த்து வை. நரக வேதனை, நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை. நீ தான் சொல்லணும். மனசுல நிம்மதி இல்லாத வாழ்க்கையா இருக்குது.
என் பிள்ளை துன்பம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு இருக்கு. இருப்பமா பறப்பமா இந்த கடலுக்கு தாண்டி வந்துட்டோம், இந்த கடலோட போயிடுவோமான்னு கேட்குறாத்தா.
ஆமா, அப்படித்தான் அது சொல்லிக்கிட்டு இருக்குது. நீ தான் அதுக்கு வழிகாட்டணும்.
ம் நான் இருக்கிறதோட இந்த கடலோட கடலா தண்ணியில கலந்து போயிட்டீன்னா கூட நிம்மதியா இருந்துருவீன்னு சொல்லுது. மனசுக்கும் உடம்புக்கும் கொஞ்சம் கூட அதுக்கு நல்ல புத்தி இல்லை, நல்ல சிந்தனை இல்லை. அப்படியே நெருப்புக்குள்ள கிடந்து துடிக்கிறா என் மக.
துடிக்கிறா, அதுக்கு நீ நாங்க என்ன செய்ய முடியும் மேடம்?
என்ன பண்றதுனே தெரியல என் பிள்ளைக்கு. ஒரு நேரத்துக்கு ஒரு புத்தி வந்து க கண்ணு கலங்குது, சொல்லி அழுக நாதி இல்லாமல் உட்காந்துருக்குது.
ஆமா,
மனசு அப்படியே கலங்கி போய் நிற்குது. இந்த இடத்துல யார் நம்மளுக்கு ஆறுதல் சொல்லுவான்னு தெரியாமல் என் பிள்ளை அப்படியே தெற்கும் தெரியாமல் திசையும் தெரியாமல் புத்தி மாறாட்டம் போய் பண்ணி கிடக்குது தாயி. எப்படிடா இந்த இடத்த விட்டு நம்ம வெளியேறுவோம்னு உட்காந்துருக்குது. விட்டா இன்னைக்கே நான் வெளியேறி வந்துருவேன், என்னுடைய வறுமையும் கஷ்டம்னாலே அந்த இடத்துல ஒட்டிக்கிட்டு இருக்கே.
அதுலதான் இருக்குது. ஆமா,
என் பிள்ளைக்கு தலையெல்லாம் வெடீர் வெடின்னு புடுங்குது தா.
புடுங்குது புடுங்குது புடுங்குதுன்னே சொல்லுது. நீ தான் அதுக்கு வழியா கேட்டணும்.
தலையெல்லாம் வெடீர் வெடீர்னு புடுங்குதுன்னு சொல்லிடுச்சு தாயி. என் பிள்ளைக்கு ஒரு கொட்டு தூக்கம் இல்லை தாயி.
ஆமா,
என் பிள்ளைக்கு என்ன இந்த வேலையை செய்வோமா அந்த வேலையை செய்வோமான்னு அப்படியே பைத்தியம் பிடிச்சி போய் நிற்கிது.
தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை.
விடிஞ்சாவே ஐயோ விடிஞ்சிருச்சான்னு நரகமேன்னு சொல்லி எழுந்திரிச்சிருது.
அப்படித்தான் இருக்குது.
ம் விடிஞ்ச பொழுத ஏன் இந்த பொழுது விடிஞ்சிச்சுன்னு அப்படியே கண்ணை கசக்கிக்கிட்டு எழு எழுந்திருக்கிறப்ப என் பிள்ளை கண்ணீரோடை தலைவலியோடை உடம்பு வலியோடை எழுந்திருச்சு.
நீ தான் அதுக்கு வழிகாட்டணும், வந்து செய்யணும்.
என்ன பண்ணுறது, ஏன் எனக்கு இவ்வளவு வலி வேதனை, நான் பொண்ணாக பிறந்தது தப்பா, நான் ஏன் இந்த என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, இந்த கலியுகத்தில் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்லி கண்ணீரோடையும் கம்பளோடையும் என் பிள்ளை வந்து உட்காந்துருக்கு.
ஆமா, உட்கார்ந்து இருக்குது.
இன்னைக்கு துன்பமே வாழ்க்கைன்னு இருக்க பிள்ளைக்கு தாயி உன்கிட்ட வந்த மகதேனே நீ தீர்த்து வைத்தான்னு சொல்லி வந்து உட்காந்துருக்கத்தா.
நீ ஆமா, நீ தான் நீ தான் தீர்த்து வைக்கணும்.
ஆத்தா நான் வந்து என் நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல தாயி.
நீ தான் அதுக்கு நல்லது.
எனக்கு பிள்ளையா பிறந்ததுக்கா என் பிள்ளை படுற பாட்டை என்னால் சகிக்க முடியலன்னு இருக்க உண்மையா பையாத்தா.
ஆமா,
ம் ம் என் பிள்ளைக்கு வந்து இவ்வளவு வறுமையும் கஷ்டமும் நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம்?
சகிக்க முடியாம இருக்குது. நீ தான் அதுக்கு வழிகாட்டி நீ தான் நல்ல வழியை கொடுத்து கொண்டாடணும். கஷ்டத்துல.
ஒரு ஆண் வாரிசுல என் தா எங்களை வந்து தூக்கி விடுறதுக்கு இருந்து நாங்கள் வந்து இல்லாத மாதிரி இன்னைக்கு வந்து புலம்பிக்கிட்டு இன்னைக்கு மனையில் வந்து எல்லாருமே ஒரு நேரம் நினைப்போம், ஏன் இருக்கிறோம் பேசாமல் ஆளுக்கு ஏதாச்சும் சாப்பிட்டு நிம்மதியாக வீட்டை பிடிச்சிட்டு படுத்துருவோம்னு நினைக்கிறீங்க.
ஆமா, அந்த நினைப்புலதான் ஓடுது.
மனசுல நிம்மதியே இல்ல.
எதுக்கு என் பிள்ளை ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் கிடந்து என் பிள்ளை ஊட்டி நாங்கள் பதறோம். ஒரே இடத்துல இருந்து ஆளுக்கு முட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு இடத்துல சுருண்டு படுத்துட்டா எதுவுமே இல்லாமல் போயிரும்ல, நிம்மதியாக நம்ம போயிடுவோம்ல அப்படின்ற மனசு துடிக்குது தாயி.
மனசு துடிக்குதா, இருக்க முடியல தாயே.
ம் என்ன பண்ணுறது?
நீங்க எனக்கு வழியாக்கணும் தாயே.
போட்டது போட்ட இடத்துல கிடக்குது, கேட்டது கேட்ட இடத்துல கிடக்குது.
தாயே
பூராமே வந்து சுற்றி உன்னைய வந்து நெருப்பு வச்சு கொளுத்துன கொளுத்திக்கிட்டு இருக்காங்க.
கொளுத்திக்கிட்டு இருக்குது தாயே, என்னால தாங்க முடியல தாயே.
சுற்றி கடையும் கப்பி கஷ்டம். ஒரு வழியோட உனக்கு அடவடி அடவடையில தான் ஒரு வழியாச்சும் அடையணும்.
அதுக்காக தான் எனக்கு ஒரு அடவலை
ஒரு வழியுமே உனக்கு அடையலை. என் பிள்ளை போய் வந்து ஒரு வழியும் அடையலை.
அடையலையே, அடையல,
வயிற்றுக்கும் வாய்க்கும் சரியாக போகுதாய். வாங்குற காசு எங்கிட்டு போகுதுன்னே தெரியல. வாங்குற அன்னைக்குத்தான் கையில் காசு இருக்குது.
தெரியல. வாங்குற அன்னைக்கு தான் கை
மறுநாள் அந்த காசை நான் எங்கே ப வச்சு எந்த பக்கம் போச்சுன்னே தெரியாது.
தெரியல.
பிச்சுக்கிட்டு போயிருது. மறுநாள் வயிற்றுக்கே வந்து திண்டாட்டமாக நிற்கிற.
சரி, வயிற்றுக்கே திண்டாட்டம் பண்ணிக்கிட்டு எத்தனை நாள் கிடக்குறேன் நானு.
ம் ஒலைய வந்து ஒலைய வைக்கிறதுக்கே நீ வந்து யோசிச்சு அரிசி இருக்கா பருப்பு இருக்கான்னு தடவி தடவி நீ கொலை வச்சு கஞ்சியாச்சு குடிக்கிற.
ஆமா தாயே, தாயே, மனசு
ம் இன்னைக்கு மனம் நொந்து போச்சு தாயி. நான் செ நான் என்ன பாவம் செஞ்சினோ, என்னைய கூட்டிகிட்டு நிம்மதியாக போயிருக்கலாமேன்னு இப்போ கேட்டுட்டு உட்காந்துருக்க.
ஆமா, அதுதான் எனக்கு வழி.
ஆ ஆ என்னைய கூட்டிகிட்டு நிம்மதியாக போயிருக்கலாமே, இருந்து நான் அப்படி கஷ்டப்படணுமா? நான் செஞ்ச பாவந்தே என்ன? நான் ஒரு பாவம் அறியலையே, என் மனசு துடிக்குதே, உலகம் அறிஞ்சு நான் எதுவும் செய்யலையே, எனக்கு ஏன் கடவுள் இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்து இன்னைக்கு அணு அணுவா சித்திரவதை வர்ற தாயி.
அண்ணவனு பாபா படுத்தாலும் தூக்கம் இல்லை, இருந்தாலும் தூக்கம் இல்லை, எது
ம் ம் யார்கிட்ட போகிறது? இன்னைக்கு குடியிருக்க குச்சே அந்த இடத்துல நிற்கிது.
அந்த இடத்துல நிக்குது அதுவே.
ம் சரியா தாயி? இந்த குடியிருக்க குச்சையாச்சும் காப்பாற்றி வைப்போம்னு போராடிக்கிட்டு இருக்க தானேன்னு.
அதுவே.
இந்த குச்சாவது நம்மளுக்கு வந்து இருக்கணும்.
ஆமா ஆமா
கடைசி காலத்தில் இந்த குச்சிலாச்சும் நம்ம இந்த நிழலில் படுத்து நம்மளை போட்டு தூக்கணும்னு இருக்க.
ஆமா ஆமாத்தா,
ஐயோ, காலங்காலமாக பரம்பரையாக இருந்த ஊரில் நம்ம வந்து வாடகை குச்சியில் கடந்து நம்ம பணத்தை தூக்கினா நாலு பேர் பார்த்த கேலி எவ்வளோ பேசுவான்னு சொல்லிட்டு இருக்க.
ஆமாத்தா.
அது ஒன்று தான் இப்போ வைராக்கியம்.
அது அது அதுதான் வைராக்கியமா இருக்கிறதா.
ம் இந்த குச்சை வந்து காப்பாற்றி கொடுதாயி, என் பிள்ளைக்கு நிம்மதியை கொடு, என் பிள்ளைக்கு வந்து எந்த தொல்லையும் தொந்தரவும் இல்லாமல் என் தாய் நீ போய் காற்று கொடுத்தான்னு கேட்டு வந்து உட்காந்துருக்க.
ஆ ஆமா, என் பிள்ளைக்கு எந்த கஷ்டமும் இல்லை.
என் தாய் நீ போ, என் மகன் அள்ளும் பகலும் அந்த ஆத்தா இருக்கா, அவளை நம்பித்தே இங்கே வந்திருக்கேன்னு உன்கிட்ட சொல்லுது தாயி. ம் இந்த தாயை நம்பித்தே நான் வந்திருக்கேன், இந்த தாயை நம்பித்தே நான் கடல் கடந்து வந்திருக்கிறேன்.
ஆமா, அவ்வளவுதான். உன்னை நம்பித்தே, உன்னை நம்பி தாத்தா அது போய் இருக்குது.
என் தாய் சொன்ன வாக்கு நான் வந்திருக்கிறேன்.
உன்னைத்தே.
என் தாய் என் தலைப்பாரத்தை இறக்கி வைக்கணும், என் கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும், எனக்கு மன நிம்மதியை கொடு, போராடிக்கிட்டே இருக்கணுமா என் வாழ்க்கைன்னு கேட்டுருக்குது. என் பிள்ளைக்கு நான் நிம்மதியை தரேன் தாய்.
ஆமா, நிம்மதியே கொடு, நிம்மதியே கொடு.
என்னை தேடி வந்த மகளை நான் வாழ வச்சு காட்டுறேன். அம்மா நீ இருக்க, அம்மா நீ இருக்க, உன்னாலதேம்மா நான் அந்த இடத்துல இருக்கிறேன். என் பிள்ளை அள்ளும் பகலும் சொல்லுது தாயி. கண்ணை தொடச்சாவே, கண்ணை முழிச்சாலும் சரி தொடச்சாலும் சரி, அம்மா நீ இருக்கம்மா, உன் கூடத்தேம்மா இருக்கி நான் அப்படின்னு சொல்லி என் பிள்ளை இருக்குது தாயி.
உன்னைய விட்டு அது வாயில எதுவும் வராது. அது உன்னையத்தே. ஆமா ஆமா.
நான் இருக்கனாலதான் அந்த பிள்ளை இருக்குது, இல்லாட்டி போன அன்னைக்கே வந்திருக்கும்.
ஆஹ் அந்த நீ தாத்தா அது கண்ணுல போறேன்னு சொல்லுதா பிள்ளைக்கு.
ம் என் பிள்ளை போன அன்னைக்கே வந்திருக்கும் தாயி. நான் இருக்கனாலதான் தாயி அந்த பிள்ளை அங்கே உட்காந்துருக்குது.
ஆ ஆ
நான் தான் என் பிள்ளை காமாடு தலைமாடு காமிச்சு ஒவ்வொரு நேரமும் தட்டி எழுப்பி என் மகளை அம்மா நீ இருக்க நான் இருக்கேன்னு சொல்கிறனால தாய் அந்த இடத்துல என் பிள்ளை இருக்குது. இல்லாட்டி என்னைக்கோ நான் வந்துருவேன், என்னால் இருக்க முடியலை, எனக்கு பைத்தியம் பிடிக்குன்னு சொல்லிச்சு சொல்லிச்சா இல்லையா?
சொல்லுச்சு.
ம் நான் வந்துருவேன், இருக்க முடியலை, நான் வந்துருவேன், எதா இருந்தாலும் இங்கே வந்து பார்த்துக்கிறேன், என்னால் முடியலைன்னு நரக வேதனைன்னு சொல்லிச்சு என் பிள்ளை.
இருக்க முடியலைன்னே சொல்லுச்சு. இருக்க முடியலைன்னே இருந்துச்சு. இருக்க முடியலை, முடியலை, நரக வேதனைன்னு சொல்லுச்சு.
சரியா தாயி? இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ, நீ கவலைப்படாத.
சரியா சொல்லுச்சு.
இந்த தாய்கிட்ட வந்துட்டு இல்லை அம்மா நீ இருக்கிறம்மா என் பிள்ளைக்கு தாய்க்கு தாயா இருந்து கடல் கடந்து போன பிள்ளைய நீ காப்பாற்றி கூட்டி யாரனுத்தா, என் வறுமையை ஒழிச்சு கூட்டிக்கிட்டு வாத்தா, என் பிள்ளை நிம்மதியாக இருக்கான்னு தான் கேட்டிருக்கல தாயி.
ஆமாம். ம். ஆ ஆமாம் ஆமாம், நிம்மதியாக இருக்காங்க.
இந்த தாய் சத்தியாவை கட்டுப்பட்டு இந்த வரத்தை கொடுக்குறீ புடி தாயி.
ஆமாம்.
நீ கட்சி நினைச்செல்லாம் அத்தான் சொல்லிட்டாளா?